யாரால profitable trader மாற முடியும்? ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் 1 இயர் இருக்க, 2 இயர் இருக்க சார் ஃபெயிலியர் தான்றாங்க. முதல்ல நான் சொல்கிறேன் சார், இதுக்காக முதல்ல டிசிப்ளின் முக்கியம். டிசிப்ளினுக்கு அர்த்தம் என்ன? ஃபஸ்ட்டு நீங்கள் டைமில் மேனேஜ் பண்ணணும். ஒன் டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஒன் டைம் தான் யூஸ் பண்ணணும். ஒன் டைம் ஃப்ரேமில் 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 3 மினிட் டைம். என்னுடைய ஃபார்முலா 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம், ஓகேங்களா? 3 நிமிஷம் டைம் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணணும். ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் வரையும். நான் ஒரு மாதத்துக்கான டார்கெட் வைப்பேன். ஒரு நாளைக்கான ப்ராஃபிட் 500 ரூபா. அதே 500 ரூபா லாஸ் வந்தால் கட் பண்ணணும். இந்த ஃபார்மேட்டை பயன்படுத்துங்க. நெக்ஸ்ட் மந்த்து 2000 ருபீஸ் ப்ராஃபிட். அந்த 2000 ருபீஸ் ஒன் டேல லாஸ் வந்தால் கட் பண்ணிடுவேன். இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 1 இயர் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்து நீங்கள் க்ரீனாக இருந்துட்டீங்க, அந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் க்ரீனாக இருக்க கூட வேண்டாம் சார், உங்களுடைய கேபிட்டல் மட்டும் நீங்கள் காப்பாற்றுங்க. எவ்வளோ கேபிட்டல் நீங்கள் வேறு அதுக்கப்புறம் கேட்பீங்க, அது உங்களுடைய இஷ்டம், நான் சொல்ல முடியாது. உங்களுடைய கேபிட்டல், உங்களுடைய பொசிஷன், உங்களுடைய என்ன விஷயங்கள். இப்போ நான் உங்களுக்கு கேபிட்டல் சொல்லிட்டுனா நீங்கள் கடன் வாங்குவீங்க, லோன் வாங்குவீங்க, லோன் அலைவீங்க. இந்த கர்மாலாம் எனக்கு வேண்டாம். உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க. உங்ககிட்ட மணி சேவிங் இருந்தால் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா கடன் வாங்குறதோ லோன் வாங்குறதோ எதுக்காக? அதில் யார் ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்னு சொல்ல முடியாங்க. நீங்கள் கடன் வாங்கி யாரா ஜெயிச்சிருக்காங்களா? லோன் வாங்கி யாரா ஜெயிச்சிருக்காங்களா? வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? உங்களுக்கு டென்ஷன்லாம் மணி அதுக்குள்ளே இருக்கணும். 1 இயர் நீங்கள் இதில் ஸ்பெண்ட் பண்ணணும். நான் சொன்ன ப்ராசஸை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இதுதான் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்தா, எனக்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இது உங்கள் ட்ரேடிங் ராஜ்.